இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் முன்னோர்கள் அந்த காலத்தில் ஒவ்வொருத்தருமே தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாம் சேர்த்து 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 தொகுப்பாக ஒட்டு மொத்தமாக நம்மள்ட்ட அப்படியே கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த காலத்தில் அரசன் கூட ஏசியில் வாழ்ந்திருக்க மாட்டான், இப்படி ஃபேனுக்கு கீழே உட்காந்துருக்க மாட்டான், நினச்சோன்னு ஒரு காரில் பயணம் பண்ணியிருக்க மாட்டான். அற்புதமான ஒரு வாய்ப்பு பிரபஞ்சம் நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்கு. எல்லா விதமான சொகுசையும் எல்லா விதமான அற்புதமான வாழ்க்கை வாழ்றதுக்கு நம்ம தகுதி படைத்த மனிதர்களா இந்த பூமியில பிறந்ததுக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். அப்போ ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கனாவே உணர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க, எளிமையாக கற்றுக்குவீங்க. பார்த்துக்கிட்டீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் 12 கட்டம், 9 கிரகம், 27 நட்சத்திரம், இதை வச்சு சகலத்தையும் சொல்கிறாங்க. கோடிக்கணக்கான மனிதர்களுக்கு பலன் சொல்கிறாங்க. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கிற விஷயம் உண்மையாலுமே நம்மளால் சொல்ல முடியாது. பிளவுபடுத்தப்படாத பரிபூரணத்துவமான ஆற்றல் ஒவ்வொரு மனிதருக்குள்ளே இருக்கு. அந்த காலத்தில் பிறந்த மகான்கள், ஞானிகள், சித்த புருஷர்கள் இவங்களாம் தன்னுடைய தவத்தினாலையும் யோகத்தினாலையும் இடைவிடாத பயிற்சியினாலையும் முயற்சியினாலும் கற்றுக்கிட்ட விஷயத்த ரொம்பவே எளிமைப்படுத்தி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்படுறோம், அவ்வளோதான்.